என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நொடி உன் கைகளில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். அதை உனக்கு கொடுக்க வந்திருக்கின்ற இந்த வராகி என்னை தவிர்த்து விட்டால் நிச்சயமாக உனக்குத்தான் நீ நினைத்த ஒரு விஷயத்தை அடைந்து விட்டதை தெரியாமல் போய்விடும். அதனால் தான் அம்மா உன் இஷ்டம் என்று சொல்லிவிட்டேன். எனக்கு தெரியும் அல்லவா என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்று. ஒரு தாயானவள் எனக்கு புரியாதா? என் குழந்தை எந்த ஒரு விஷயத்தை இத்தனை நாளும் வேண்டி நின்று கொண்டிருக்கிறாய் என்று. அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்கி நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மாவிடமிருந்து என் பிள்ளை பொன் வேண்டும் பொருள் வேண்டும் என்றெல்லாம் ஒரு நாளும் கேட்டது கிடையாது. அம்மா எனக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொட்டு என்றெல்லாம் ஒரு நாளும் என் பிள்ளை சொன்னது கிடையாது. என் பிள்ளை தன்னுடைய தேவை என்னவோ, தன்னுடைய வாழ்க்கைக்கு தனக்கு என்ன வேண்டி இருக்கின்றதோ அதை மட்டும்தான் என்னிடத்தில் கேட்டு நின்றிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அதை கூட உனக்கு தராமல் நான் எப்படி விடுவேன்? என் பிள்ளையே, இன்று இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை கொண்டு வந்து கொடுப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். உனக்கு தர வேண்டிய ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று புரிந்து அதை உன் கைகளில் ஒப்படைத்து விட்டால் போதும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை இதற்கு மேலும் என்னவெல்லாம் கொடுக்கப் போகின்றது? என் குழந்தை கேட்ட அந்த நிம்மதி என் பிள்ளைக்கு கிடைக்குமா? மன அமைதி என் பிள்ளைக்கு கிடைக்குமா? இது ஒன்று கிடைத்து விட்டால் போதும், இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எல்லாம் சாதித்து விட முடியும் என்று நினைக்கின்ற உனக்கு சர்வ நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் போகின்றது. வராகியை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. நான் நினைத்து விட்டால் ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் அத்தனை திருப்பங்களும் நடந்துவிடும். நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு கேட்ட அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். ஆனால் அவ்வளவு எளிதாக ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைக்கிறது என்றால் அதனினுடைய அருமை நிச்சயமாக உனக்கு புரியாது. இல்லை அம்மா, எனக்கு தெரியும் என்று நீ சொல்வாயானாலும் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மனிதனின் மனநிலை எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். அதனால் என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாமுமே நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த தாயின் ஆசிகளோடு உனக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அம்மா நீ நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்து கொடுக்க கூடியவள். நீ ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையாக்கி தரக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ நினைத்ததை இந்த வாழ்க்கை முழுமையாக்கி நான் தருவேன் என்று நீ நம்பிக்கையோடு என்னை காணும் பொழுது அதை அம்மா உனக்கு கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். அதுவும் இந்த மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த வாக்கு சர்வ நிச்சய வாழ்க்கையாக உனக்கு மாறும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாமுமே உன் வாழ்க்கையில் நடக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்புகள் உன் வாழ்க்கையில் உனக்கு முழுமையான மன நிறைவை கொடுத்து விட்டதாக எண்ணி நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையே அம்மா உனக்கு தருகின்றேன். என் பிள்ளையே, உனக்கு சில நேரங்களில் மனதிற்குள் சில விஷயங்கள் மிகுந்த வேதனையை ஏற்படுத்தலாம், மிகுந்த கஷ்டங்களை கொடுக்கலாம். நல்ல நேரத்தில் என்ன நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாமுமே உனக்கு ஒரு நாள் ஒரு தெளிவு கொடுக்கும். நாம் இதற்காகத்தான் இந்த வாழ்க்கையில் இத்தனை கஷ்டப்பட்டோம், நாம் இதற்காகத்தான் இந்த வாழ்க்கையில் இத்தனை விஷயங்களை அனுபவித்தோம், நாம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக எல்லாம் நடந்து விட்டது, நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை நம் கைகளில் கிடைத்து விட்டது, எல்லா மாற்றத்தையும் நாம் சரியாக எதிர்கொண்டதனால்தான் எல்லாமும் நம் கைகளில் கிடைத்தது என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய அத்தனை சந்தோஷங்களும் மீண்டும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. வேண்டும் வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுதெல்லாம் கிடைக்காத ஒரு விஷயம் அதை மறந்து நிற்கின்ற நேரத்தில் உனக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த சந்தோஷம் உனக்கு இரட்டிப்பாக வந்து சேரும். நீ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற துடிக்கின்ற குழந்தை. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்திய பொழுதெல்லாம் அதில் எந்த ஒரு கவனமும் இல்லாமல் நம் வாழ்க்கையை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று மனநிறைவோடு வாழ நினைத்த என் பிள்ளை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை இனி எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். எல்லாவற்றிற்கும் உன்னிடத்தில் இருக்கின்ற முயற்சி உனக்கு மிகப்பெரிய கை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. வராகியின் பிள்ளையாக வலம் வருகின்ற உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. ஆனால் இந்த கஷ்டத்திலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். இந்த கஷ்டத்திலிருந்து நிச்சயமாக உன் வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியும். வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும்.
யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் இனிமேல் இழக்க துணியாதே. இழந்தது எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷமான பக்கத்தை காண்பிக்கப் போகின்றது. என் பிள்ளை, நீ ஆசைப்பட்டது போல எல்லாமும் உன் வசமாக மாற வேண்டும். அதை நான் நடத்தி கொடுக்க வேண்டும். இதுதான் விதி எனும் பொழுது அதை யாராலும் மாற்ற முடியாது. இப்பொழுது உனக்குள் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அம்மா சொல்கின்றாள், நடத்தி கொடுப்பாளா, நம் வாழ்க்கையை மாற்றி கொடுப்பாளா என்பது போன்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. சந்தேகப்படாமல் தாயானவளின் மீது நம்பிக்கை வைத்து நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலில் உன்னுடைய முயற்சியை கைவிடாமல் நீ முன்னேறி கொண்டே இரு. நான் எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிட்டது என்று சொல்லி வருந்தாமல், எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்று எண்ணி வருந்தாமல், வராகி இருக்கின்ற பொழுது நமக்கென்ன கவலை என்று என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருந்துவிடு. உன்னுடைய புன்னகைதான் மற்றவர்களுக்கு வயிற்றெரிச்சல் என்பதனை புரிந்து கொள். உன்னை வாழவிடக் கூடாது என்று இத்தனை கெடுதல்களையும் உனக்கு செய்ய நினைத்தவர்களுக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுக்கக்கூடிய விஷயமே உன்னுடைய புன்னகைதான். அவர்களை பழிவாங்க எந்த ஒரு ஆயுதமும் உனக்கு தேவையில்லை. உன்னுடைய புன்னகையே உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் என்பதனை மறந்து விடாதே. இதனால் நீ நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். ஒரு விஷயத்தை நீ தொடங்கும் பொழுது ஏதாவது மனக்குழப்பம் உனக்கு ஏற்படுகிறது என்றால் அந்த நேரம் உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி சிறிது நேரம் என் பிள்ளை நீயாகவே உன்னை சந்தோஷப்படுத்திக் கொள். நிச்சயமாக அந்த நொடி உனக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். சரி, நம் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகத்தான் நடக்கின்றது. நாம் அழுது விட்டோம் என்றால் அல்லது மனமுடைந்து போய்விட்டோம் என்றால் நாம் தோற்றுவிட்டோம் என்று அர்த்தம். இவர்கள் கொண்டாடப் போகிறார்கள் என்று அர்த்தம். அதனால் இதிலிருந்தெல்லாம் என் பிள்ளை உன்னை மீட்டு கொண்டு வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ திரும்ப எடுத்து விட வேண்டும். நல்லது நடக்கப் போகின்றது எனும் பொழுது எப்பொழுதும் உனக்கு மனநிறைவை நீ ஏற்படுத்தி விட்டால் போதும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தவோ அல்லது வேதனைப்படுத்தவோ நினைத்ததில்லை. சில காயங்கள் அவசியம், சில வேதனைகள் நிச்சயமாக தேவை. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகவும் இவர்கள் எந்த எல்லை வரை செல்வார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வதற்காகவும் தான் இவையெல்லாம் நடந்தது என்பதனை புரிந்து கொண்டு எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை நீ நல்லபடியாக தைரியமாக எதிர்கொள்ள துணிந்து நில். நிச்சயமாக நான் எல்லாவற்றையும் உனக்கு மாற்றி தருகின்றேன். இனி எல்லா நிலையும் மாறி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி இருக்கும் பொழுது உனக்கான தைரியமும் உனக்கான நம்பிக்கையும் என்றென்றைக்கும் என்னிடத்தில் இருந்து கிடைத்து கொண்டே இருக்கும். ஒருவேளை அம்மா வாக்கினை கேட்டு முடித்த அடுத்த நொடி உனக்கு கிடைப்பது அந்த நம்பிக்கையாக இருந்தால் அதை சந்தோஷமாக பெற்றுக்கொள். மனமுடைந்து போயிருந்தால் உன்னை நீ மீட்டெடுத்து விடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.